உலகம் முழுவதும் உள்ள Marundhu TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இந்து மதத்திலே மிக முக்கியமான ஒரு நாளாக திகழ்கிறது. முழு முதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய விநாயகனுடைய பிறந்த நாள். சிவசக்தியினுடைய மூத்த புதல்வன் கணபதி என்று சொல்லக்கூடிய தேவ கணங்களுக்கெல்லாம் பதியாகக்கூடிய அரசனாகக்கூடிய விநாயக கடவுள் பிறந்த நாள் இன்று. ஓங்காரத்தின் வடிவாக அவன் விளங்குகின்றான். ஓம் என்ற எழுத்தின் வடிவாக யானை முகத்தனாக அவன் திகழ்கின்றான். கஜானனன் என்று சொல்லுவார்கள், கஜ முகத்தவன் என்று சொல்லுவார்கள். கஜானனன் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பும் பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் என்று ஒரு வடமொழி பாடல் உண்டு. யானை முகத்தனை உமாசுதன் என்று சொல்லுவார்கள். உமைக்கு பிடித்தமான ஒரு முதல் மகன், தாய்க்கு தலைமகன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை இன்றைக்கு பெற்ற நாளாக நாம் பார்க்கின்றோம். தமிழிலே ஔவையார் சொல்லுகின்ற பொழுது, வாக்குண்டாம், நல்ல மனம் உண்டாம், மா மலராள் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று ஔவை பிராட்டி சொல்லியிருக்கிறார்கள். வாக்கு உண்டாம். இந்த கணபதியை, விநாயகனை, வேழ முகத்தவனை நாம் வணங்குவதனாலே வாக்கு என்று சொல்லுகின்ற பொழுது நம்மளுடைய வார்த்தைகள், நம்முடைய பேச்சு நல்ல பேச்சாக திகழும். மனம் உண்டாம். இந்த மனம் என்பது தூய்மையாக இருக்கின்ற பொழுது இயற்கையாகவே வாக்கு தூய்மையாக இருக்கும். மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு உதட்டில் ஒன்று பேசுவது என்பது இருக்காது. அதாவது நல்ல வாக்கை தரக்கூடியவன் விநாயகன், நல்ல மனதை தரக்கூடியவன் விநாயகன். மேனி நுடங்காது என்று சொன்னார்கள். மேனி என்று சொல்லும்போது இந்த உடல், நம் முன்னோர்கள் இந்த உடலை காயம் என்று சொன்னார்கள். மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றும் தூய்மையாக இருக்கின்ற பொழுது அவன் இறைவனுக்கு ஒத்தவனாக விளங்குகின்றான். அதனாலே நல்ல வாக்கு இருக்க வேண்டும், நல்ல மனது இருக்க வேண்டும், இந்த உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் தர வல்லவன் விநாயகன் என்பதனாலே எல்லா கோயில்களிலேயும் முதலிலே விநாயகனை வழிபட்டுவிட்டு மற்ற தெய்வங்களை வழிபடுவது என்பது வழக்கமாக இருக்கின்றது. எல்லா குளக்கரையிலேயும் அரச மரத்துக்கு அடியிலே விநாயகனை வைப்பது வழக்கமாக இருக்கிறது. எல்லா பண்டிகையிலேயும் முதலிலே விநாயகனை வணங்கிவிட்டு மற்ற தெய்வங்களை வணங்குவது வழக்கமாக இருக்கிறது. அதுபோல ஒரு ஆண்டிலே வரக்கூடிய இனி வரக்கூடிய அத்துணை விழாக்களுக்கும் அத்துணை பூஜைகளுக்கும் முதல் பூஜையாக இந்த விநாயகர் பூஜை என்பது விளங்குகிறது. இந்த விநாயகனை வழிபடுவதனாலே மனம், வாக்கு, காயம் சித்தியாகிறது. அதோடு கூட லட்சுமி கடாட்சம் என்பது ஏற்படுகிறது. மாமலரால் நோக்குண்டாம். இந்த மாமலர் என்பது செந்தாமரை, பெரிய மலர். அந்த மலரிலே வீற்றிருப்பவள் லட்சுமி. லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதாவது செல்வமும் பெருகும். நல்ல வார்த்தை, நல்ல மனது, நல்ல ஆரோக்கியம், நல்ல செல்வம் இவை இருக்கின்ற பொழுது நல்ல ஒரு வாழ்க்கை, இந்த உலகத்திலே நாம் பிறந்த அதனுடைய பயனை நாம் அடைவோம். அப்படி அடைவதற்கு இந்த விநாயகன் நமக்கு அருள் தருவான். இந்த விநாயகனுக்கு பலசார பட்சிதம் என்று சொல்வார்கள். இந்த விநாயகனை வணங்குகின்ற பொழுது பல்வேறு சுவைகளை உடைய இனிப்பு, கொழுக்கட்டை, மோதகம் என்று சொல்வார்கள். விநாயகனுக்கு மிக பிடித்தது. அந்த மோதகத்திலே வேர்க்கடலை, வெல்லம், மாவு இவற்றை சேர்ப்பார்கள். இது உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக, இரும்பு சத்துவத்தை இது நமக்கு தரக்கூடியதாக, நல்ல ஒரு பலத்தை தரக்கூடியதாக, உடல் போஷாக்கை தரக்கூடியதாக இந்த மோதகம் விளங்குகிறது. கரும்பை படைப்பார்கள். பொங்கலுக்கு படைப்பது போல யானை முகத்தவனுக்கு கரும்பை படைப்பார்கள். கரும்பு சாறு செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. சுண்டல் போன்ற வகைகளை சேர்ப்பார்கள். மாவு சத்துவம், புரத சத்துவம் அதிலே இருக்கிறது. அதுபோல் இந்த விநாயகனை வணங்குவதனாலே மனம் குளிர்கிறது. விநாயகனுக்கு நாம் படைக்கின்ற பட்சிதங்கள், பலசார பட்சிதம், பல சுவையுடைய பலகாரங்கள், பழங்கள் இவற்றை நாம் உண்பதனாலே உடலும் ஆரோக்கியம் பெறுகிறது என்பதனாலே இந்த விநாயகர் வழிபாட்டை நம் முன்னோர்கள் இப்படி வைத்திருக்கிறார்கள். இந்த கணபதி என்று சொல்லுகின்ற பொழுது எப்படி கணநாதனாக இந்த தேவ கணங்களுக்கெல்லாம் பதியாக ஒருத்தன் விளங்கினானோ கணாதிபதி என்று சொல்வார், கணபதி என்று சொல்வார்கள். அதுபோல நாம் விநாயகனை வணங்க வணங்க உலகிலே நமக்கும் ஜனபதி என்கின்ற வகையிலே ஜனங்களுக்கு ஒரு தலைமை தரக்கூடிய நிலையை இந்த விநாயகன் தருவான் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, எல்லா வகையிலேயும் உடலிலே பலம், மனதிலே தெளிவு, வாக்கிலே சுத்தம், இப்படி லட்சுமி கடாட்சம், செல்வ வளம், இவை அத்துணையும் தரக்கூடிய விநாயகன் உங்கள் எல்லோர் இல்லத்திலேயும் இன்று எழுந்தருளி உங்கள் எல்லோருக்கும் சகல சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியத்தையும் அக மகிழ்வையும் தர வேண்டும் என்று விநாயகனை வேண்டி உங்களை இந்த நன்னாளில் வாழ்த்தி மகிழ்வதில் நான் பெருமை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.